Hi, hello, வணக்கம். நான் உங்கள் Singaar. Welcome back to my YouTube channel. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா two thousand twenty five Indian Premier League, அதாவது ஐபிஎல் நடந்துகிட்ருக்கு. எனக்கு பொதுவாகவே கிரிக்கெட்னா கொஞ்சம் பிடிக்கும் ரொம்பவே. அதுக்கு முக்கியமான காரணம், நான் வந்து அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிளேயர் சொல்ல மாட்டேன். பட் நல்லா ஒரு டீசெண்டாக ஒரு அளவுக்கு நல்லா கிரிக்கெட் ஆடுவேன். அண்ட் அப்போவும் சரி, ஐ மீன் ஸ்கூல் காலேஜ் டைம்லையும் சரி, இப்போவும் சரி, ஒரு நல்ல அப்பப்போ என் ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து கிரிக்கெட் ஆடுவேன். ஸோ ஒன்ஸு அப்போவும் சரி இப்போவும் சரி, கிரிக்கெட்டுனாலே நமக்கு வந்து பசங்க ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி கிரிக்கெட் ஆரம்பித்தேன்னா அப்புறமா வந்து இந்த ஐபிஎல் சீசன்ஸ் எதா எதெல்லாம் இருக்கோ, ஸோ அதெல்லாம் பார்க்க ஆரம்பித்து கிரிக்கெட் நாலேஜ்ன்றது நான் வளர்த்துக்கிட்டேன் நிறையாவே. அண்டு கிரிக்கெட் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஐபிஎல் இந்த ஏதாச்சும் இருக்கோ அது நல்லா பார்ப்பேன். அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஒரு லீக் இந்தியா விளையாடுற மேட்சஸ் எல்லாமே பார்ப்பேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த வருஷம் ஐபிஎல் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ, ஐ மீன் இந்த செக்மெண்ட் எதை பற்றி இருக்க போகுதுன்னா, ஒவ்வொரு வருஷமே ஐபிஎல் மேட்ச் வந்து நடந்துகிட்ருக்கு, இனிமேலும் நடக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வீக்லி ஒன்ஸ் நம்ம மேட்சஸ் நடக்கிற விஷயங்கள், யார் எந்தெந்த டீம் விளையாடுச்சு, அந்த எந்தெந்த டீம் ஜெயிச்சிச்சு தோற்றுச்சுன்னுட்டு இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு செக்மெண்ட் தான் இது. ஸோ இந்த செக்மெண்ட் இயர்லி ஒன்ஸ், அதுலேயும் வீக்லி ஒன்ஸ் தான் இந்த வீடியோ வந்து வரப்போகுது. ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த எபிசோடில் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச மேட்சுகள் என்னென்ன, அதோடைய வெற்றி தோல்வி, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தோடைய ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் முதல் மேட்ச் வந்து கேகேஆர் வர்சஸ் ஆர்சிபி. ஸோ இந்த மேட்சில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆர்சிபி வந்து ஜெயித்தாங்க. செகண்ட் மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் ஆர்ஆர். ஸோ இவங்க நடுவில் வந்து மேட்ச் நடந்திருக்கு. இந்த மேட்ச்சில் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது வந்து எம்ஐ வர்சஸ் சிஎஸ்கே இவங்களுக்குள்ள மேட்ச் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. அடுத்து வந்து எல்எஸ்ஜி வர்சஸ் டிசி இவங்களுக்கு மத்தியில் மேட்ச் ஆனது நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. அடுத்தது பிபிகேஎஸ் வர்சஸ் ஜிடி. இந்த மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ஆர்ஆர் வர்சஸ் கேகேஆர். ஸோ இந்த மேட்ச்சில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. ஏழாவது மேட்ச் வந்து Sunrisers Hyderabad versus Lucknow Super Giants இவங்க நடுவில் மேட்ச் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எட்டாவது மேட்ச். ஸோ இந்த மேட்ச் வந்து ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே. இந்த மேட்ச்சில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாவது மேட்ச். இந்த மேட்ச் வந்து ஜிடி வர்சஸ் எம்ஐ அவங்க வந்து இவங்களுக்கு மத்தியில் மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸ் அவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. அடுத்து வந்து பத்தாவது match S R H versus D C. So இந்த மேட்ச்சில் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் இவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பதினொன்றாவது மேட்ச். ஸோ இந்த மேட்ச் வந்து ஆர்ஆர் வர்சஸ் சிஎஸ்கே இவங்களுக்கு நடுவில் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பன்னெண்டாவது மேட்ச். இந்த மேட்ச்சில் கேகேஆர் வர்சஸ் எம்ஐ. ஸோ இவங்களுக்கு நடுவில் நடந்த மேட்ச்சில் எம்ஐ வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் பதிமூணாவது மேட்ச் வந்து எல்எஸ்ஜி வர்சஸ் பிபிகேஎஸ் இவங்க நடுவில் வந்து மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. அடுத்தது பதினாலாவது match R C B versus Gujarat Titans அவங்க நடுவில் வந்து மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பதினஞ்சாவது மேட்ச். ஸோ இந்த மேட்ச் வந்து கேகேஆர் வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் இவங்களுக்குள்ள நடந்திருக்கு.
ஸோ இந்த மேட்ச்சில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பதினாறாவது மேட்ச். இந்த மேட்ச் வந்து எல்எஸ்ஜி வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் இவங்களுக்குள்ள நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இவங்க வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. Seventeenth match D C versus C S K. இந்த மேட்ச்சில் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. பதினெட்டாவது மேட்ச் ஆர்ஆர் வர்சஸ் பிபிகேஎஸ் இவங்களுக்கு நடுவில் மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருந்துருக்காங்க. அடுத்தது பத்தொன்பதாவது மேட்ச், அதாவது இன்னைக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சாயங்காலம் ஏழரை மணிக்கு தொடங்க இருக்கிற இந்த match Sunrisers Hyderabad versus Gujarat Titans. இந்த மேட்ச்சில் எந்த டீம் ஜெயிக்க போகுதுன்னுட்டு உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவுபடுத்திக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த மேட்ச் அதோடைய வெற்றி தோல்வி பற்றி நம்ம இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணோம். ஒவ்வொரு வருஷம் ஐபிஎல் நடக்கிறப்போ நிறையா டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் ஃபைனலாக எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம் தான் வந்து அந்த வருஷத்தோடைய ஐபிஎல் ட்ராஃபி அதாவது கொடுப்பாங்க. எல்லா டீம் மெம்பர்ஸுமே அவங்களுடைய எஃபெக்ட் போட்டு தான் விளையாடுவாங்க. பட் ஏதாச்சும் ஒரு டீம் தான் அந்த வருஷத்தோடைய வின்னிங் டீமாக மாறும். இது வரைக்கும் நடந்த எத்தனையோ மேட்ச்சில் எத்தனையோ டீம் வந்து கப்புகள் அடிச்சிருக்கு. சில டீம்கள் கப்புங்க அடிக்காமலே இருந்திருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷம் நடக்கிற இந்த ஐபிஎல் சீசனில் எந்த டீம் கப் அடிக்கும் அப்படின்னுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டீம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது என்ன டீம்னுட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவுபடுத்திக்கோங்க. நான் எந்த டீம்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஒரு காலத்தில் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டை பார்த்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணி பார்த்தவங்க நிறைய பேர். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே டாக்ஸிட்டியாக மாறுது, டாக்ஸிக்காக மாறுது. முக்கியமாக வந்து சில ஃபேன்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா டீம்ஸ் டீமில் இருக்கிற பிளேயர்ஸ் அவங்க என்றைக்குமே ஒத்துமையாக இருப்பாங்க, என்றைக்குமே அவங்க வந்து சேர்ந்து தான் இருப்பாங்க. பட் ஒரு டீமுக்கும் இல்லைன்னா ஒரு ஒரு பிளேயருக்கும் சப்போர்ட்டிங்காக ஒரு ஃபேனாக இருக்கிறவங்க சில பேர் மட்டும் அவங்க டீம் ஜெயிச்சிச்சுன்னா சந்தோஷப்படுறதும், இல்லை அதே அவங்க டீம் தோத்துச்சுன்னா இன்னொரு டீமை வந்து கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, அந்த மாதிரி சில சில விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்குன்னு ஒரு டீம் பிடிக்கும், நமக்கு பிடிச்ச டீம் இன்னொருத்தருக்கு பிடிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. பட் அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம டீம் ஜெயிச்சா நம்ம சந்தோஷப்படணும், தோத்துச்சுன்னா சோகப்படணும். நம்ம ஜெயிச்சப்போ இன்னொருத்தர் பார்த்து கிண்டல் பண்ணுறதோ இல்லைன்னா அவங்கள கலாய்க்கிறதோ இல்லைன்னா சம்திங் ஏதாச்சும் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவங்க ஜஸ்ட்டு கிரிக்கெட்டர்ஸ், அவங்க விளையாடுறாங்க, அவங்க நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோ இதுதான். நம்ம மேட்ச் பார்த்தோம், என்டர்டெயின்மெண்ட் ஆனோம், அதை மூலியமாக நம்ம ஏதாச்சும் நாலேஜ் வாங்கிக்கணுமான்னு பார்க்கணும் நம்ம ஆட்டம். அதை விட்டுட்டு கிண்டல் கேலி அதெல்லாம் ஒரு ஒரு லிமிட்டோடு இருந்தால் பரவாயில்ல. பட் அதுவே அதிகமான பட்சத்தில் அது ரொம்ப தவறாக போய் முடியும். ரீசண்டாக ஒரு மேட்ச்சு மேபி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சென்னையில் நடந்த ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே. ஸோ ரொம்பவே ஒரு இதுதான் ரொம்ப ரொம்ப சீரியஸான மேட்ச் அது. பட் அந்த டீம் ஏதாவது இருக்கும், ஐ மீன் சென்னையில் சென்னை டீம் வந்து அவுட் ஆச்சு. ஸோ ஆர்சிபி பெங்களூர் டீம் வந்து சென்னையில் வின் ஆச்சு. ஸோ அந்த டைமில் நிறையா ஃபேன்ஸ் வந்து சென்னையை I mean Chennai Super Kings அந்த டீம் வச்சு கலாய்க்கிறது, சென்னை ஃபேன்ஸை வந்து கலாய்க்கிறது, இது பண்ணுறதுன்னு நிறையாவே பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இவங்களும் வந்து கம்மியான ஆளுங்க நான் சொல்ல மாட்டேன். ஸோ இவங்களும் அவங்கள தாக்குறது, திருப்பி அவங்க இவங்கள தாக்குறதுன்னுட்டு பல வருஷமாக நடந்துருக்கு. ஸோ அதெல்லாமே வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு ஆணி தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு டீம் பிடிச்சிருந்தா, ஒரு பிளேயர் பிடிச்சிருந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க விளையாடுறதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், அவ்வளோதான் ஆட்டம். இந்த தேவையில்லாமல் நியூசன்ஸ் க்ரியேட் பண்ணுறது, தேவையில்லாமல் ஒரு you know ஒரு இதெல்லாமே வந்து ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. Not only Chennai R C B, Chennai Mumbai ஆகட்டும், இல்லைன்னா மும்பை ஆர்சிபி, இல்லைன்னா வேறு வேறு டீம்ஸ் கூட விளையாடும் போது ஸோ அவங்க ஃபேன்ஸ் வந்து இவங்களை தாக்குறதோ திருப்பி இவங்க அவங்க தாக்குறதோ அப்படின்னு நடக்கிற விஷயம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான்.
ஸோ டிவிலையோ இல்லை ஸ்டேடியம்லேயோ போகிறோம், ஐ மீன் பார்க்குறோம், மேட்சை பார்க்குறோம், நமக்கு பிடிச்ச டீம் ஜெயிச்சிச்சுன்னா ஹாப்பி, தோத்துச்சுன்னா பரவாயில்ல, என்ன இருக்குது, இந்த மேட்ச் போனால் இன்னொரு மேட்ச், இந்த சீசன் எல்லாம் இன்னொரு சீசனுன்னு கடந்து போயிடணும். அவ்வளோதான் ஆட்டம். சும்மா இன்னும் இந்த மாதிரி ட்ரோல்ஸ் பண்ணுறதோ இல்லைன்னா கலாய்க்கிறதோ மீம்ஸ் போட்டு இது பண்ணுறது இல்லைன்னா சம்திங் இதெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு தப்பான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அதனால சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் இந்த செக்மெண்ட். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஐபிஎல் சீசன் நடக்கும்போது அதுலேயும் வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த செக்மெண்ட்டில் இந்த வீடியோஸ் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கப் அது ஒவ்வொரு டீமுக்கு எந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வருஷத்துடைய ஐபிஎல் ட்ராஃபி. ஸோ இந்த இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் இப்போ நடந்துட்டுருக்க இந்த ஐபிஎல் இந்த வருஷத்துக்கான அந்த ட்ராஃபியை எந்த டீம் வெல்லும் அப்படின்னுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த டீம் கப்படிச்சா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்ற நேம் இருந்தால் எந்த டீம் அப்படின்ட்டு நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவுபடுத்திக்கோங்க, நான் பார்த்து செக் பண்ணுறேன். ஐபிஎல் ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஐ ஆம் சிங்கார். என்னுடைய ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் சிங்கார். Thank you, bye.